கார்த்திகை தீபம். உயிர்களை படைக்கும் தொழிலைச் செய்பவர் பிரம்மா. காக்கும் தொழிலைச் செய்பவர் மகாவிஷ்ணு. இவர்கள் இருவரும் நானே பெரியவன் என கர்வம் கொண்டனர். இதை அடக்க சிவபெருமான் ஜோதிப் பிழம்பாகத் தோன்றி அடியையும் முடியையும் யார் பார்க்கிறார்களோ அவரே பெரியவர் எனத் தெரிவித்தார். ஜோதியின் முடியைக் காண அன்னப்பறவையாக மாறிய பிரம்மா வானுலகம் நோக்கிச் சென்றார். சுவாமியின் அடியைக் காண வராக அவதாரம் எடுத்து பாதாள லோகம் சென்றார் மகாவிஷ்ணு. ஆனால் இருவராலும் சாமியை நெருங்கக்கூட முடியவில்லை. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்ற உண்மையை இருவரும் உணர்ந்தனர். அந்த நாளே திருக்கார்த்திகையாக கொண்டாடுகிறோம். லிங்கோத்பவர் தோன்றிய தலம் திருவண்ணாமலை. இந்த நிகழ்வின் மூலமாகவே ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் கருவறையின் பின்புறம் இருக்கும் லிங்கோத்பவரின் அடியில் பன்றியும் மேலே அன்னப்பறவையும் இருக்கிறது. விளக்கேற்றி வழிபட்ட நாயன்மார்கள். கலிய நாயனார் திருவொற்றியூர் சிவன் கோயிலில் நித்தமும் திருவிளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தார். அதனால் அவருக்கு செல்வம் குறைந்தது. இவர் இடைவிடாது விளக்கு ஏற்ற அனைத்து உரிமைப் பொருளினையும் விற்றும் இறுதியாக எண்ணெய் வாங்க காசில்லாமல் தன் கழுத்தை அறுத்து இரத்தத்தால் விளக்கு ஏற்ற முற்பட்ட பொழுது சிவபெருமான் தோன்றி கலிய நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் முக்தி பேறு நல்கினார். இவரைப் போலவே கணம்புல்லர் எனும் மற்றுமொரு நாயன்மார் இருக்குவேளூர் என்னும் ஊருக்குத் தலைவராக இருந்தார். தினமும் சிவன் கோயிலுக்குச் சென்று மாலை முதல் காலை வரை நெய் விளக்கேற்றி தொண்டு புரிந்தார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சோதிக்கும் விதமாக வறுமையை உண்டாக்கினார். ஆனாலும் மனம் தளரவில்லை கணம்புல்லர். இருக்குவேளூரில் உள்ள நிலத்தை விற்று தில்லைக்கு குடிபெயர்ந்தார். அங்கு திருப்பணி செய்ய தேர்ந்தெடுத்த தலம் திருப்புலீச்சுரம். வியாக்கிரபாதர் எனும் புலிக்கால் முனிவர் பூஜை செய்த தலம் அது. நெய் வாங்குவதற்காக கணம்புல்லை அறுத்து அதை தினமும் விற்பார். ஒரு நாள் அதிலும் சோதனை குறுக்கிட்டது. ஆம், அன்று புல் விற்கவில்லை. இருந்தாலும் விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற உறுதி மட்டும் மனதில் அணையவில்லை. சரி, நெய் இல்லையென்றால் என்ன, புல் இருக்கே நமக்கு என நினைத்து கணம் புல்லை திரிபோல செய்து விளக்கு ஏற்றினார். ஆனால் அதற்கும் சோதனை. அத்தனை புல்லும் திரியாக எரிந்து முடிந்தது. பொழுது புலரும் நேரம் வந்தது. எதை வைத்து எரிப்பது? சிவனே, இனி நான் என்ன செய்வேன் என புலம்பினார். கடைசியில் ஒரு யோசனை தோன்றியது. எண்ணெய் பிசுக்கேறிய தன் குடுமியை அவிழ்த்தார். நீண்ட தலைமுடியை விளக்கின் அருகில் வைத்து குடுமியை எரிக்கத் தொடங்கினார். இதற்கு மேலும் காக்க வைப்பாரா அந்த பரம்பொருள்? உடனே பார்வதியுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்தருளினார். நாயன்மார்கள் மட்டுமல்ல, அரசர்களும் முற்காலத்தில் விளக்கேற்றும் மகிமையை அறிந்துள்ளனர். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழன், கோவிலை கட்டிவிட்டோம், ஆனால் இவ்வளவு பெரிய கோயிலை ஒளி வீசச் செய்ய ஏராளமான விளக்குகள் வேண்டுமே என நினைத்தார்.
ஒரு திட்டம் தோன்றியது. அதிகாரிகளை அழைத்து ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் கோயிலுக்கு நெய் கொடுத்துவிட வேண்டும். இதற்காக அவரவருக்கு குறிப்பிட்ட சன்னதிகளை ஒதுக்கி பிரகாரங்களை பிரித்துக் கொடுங்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் பசுக்களை இலவசமாக வழங்க வேண்டும். அவை தரும் பாலை நெய்யாக்கித் தருவது மக்கள் கடமை. அவர்களே தினமும் கோவிலுக்கு வந்து அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் விளக்கேற்ற வேண்டும். கோயிலுக்கு தருவது போக மீதியை அவர்களே பயன்படுத்திக் கொள்ளலாம் என உத்தரவு போட்டார். இதன்படி வீடுகளுக்கு பசுக்கள் விநியோகிக்கப்பட்டன. அதன் மூலம் கோயில்கள் விளக்கொளியில் மின்னின. இந்நிலையில் ஒரு நாள் கோயிலுக்கு வந்தார் மன்னர். ஒரு சன்னதியில் மட்டும் விளக்கு எரியவில்லை. அது மாராயன் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காரணம் அறிய அவர் வீட்டிற்கே போய்விட்டார் மன்னர். வீட்டிற்குள்ளிருந்து மாராயன் மனைவி வந்தாள். அவளது கையில் ஒரு சிறு குழந்தை. அது எலும்பும் தோலுமாக இருந்தது. அவளிடம் கோயிலுக்கு நெய் தராததற்கு காரணம் கேட்டார் மன்னர். மன்னரே, எங்களுக்கு தரப்பட்ட பசுக்கள் காவிரி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. அவற்றை காக்க முயன்ற என் கணவரும் இறந்து விட்டார். நான் என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பாலை விற்று கிடைத்த பணத்தில் நெய் வாங்கி விளக்கு ஏற்றினேன். இப்போது தாய்ப்பாலும் வற்றிவிட்டது. என்ன செய்வதென தெரியவில்லை என்றாள். இதைக் கேட்டதும் கண்கலங்கி விட்டார் ராஜராஜ சோழன். குழந்தையை வாரி எடுத்து அணைத்தார். பெற்ற பிள்ளையின் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று தாய்ப்பாலையே விற்று விளக்கேற்றிய இந்த மாதரசியின் பெயரை கல்வெட்டில் பதிக்க உத்தரவிட்டார். அவளை திருமஞ்சன அபிஷேக பணியாளராகவும் நியமித்தார். ஒரு சமயம் திருவிளக்கு நன்கு எரியும்படி தூண்டிய எலி மறுபிறப்பில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. காலை மாலைகளில் விளக்கேற்றி வழிபட காரணம். ஒரு பெண் செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என காலை மாலையில் விளக்கேற்றி வழிபட்டாள். ஒரு நாள் ஊரில் எங்கும் விளக்கு ஏற்றப்படாமல் இவளது வீட்டில் மட்டுமே விளக்கு எரிந்தது. அதனைக் கண்ட மகாலட்சுமி விளக்கேற்றியிருக்கும் வீட்டினுள் நுழைந்து அவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுத்தாள். விளக்கேற்றியிருக்கும் வீட்டில் நுழைவது என்பது மகாலட்சுமியின் சத்திய வாக்கு. அதனால்தான் பெரியவர்கள் மணி ஆறாயிடுச்சு விளக்கை ஏத்துங்கள் என்பார்கள். மேலும் மகாபலி சக்கரவர்த்தி, பரசுராமர், விபீடணன், அனுமன், மார்க்கண்டேயன், வியாசர், அசுவத்தாமன் ஆகியோர் வாழும் சிரஞ்சீவிகள். கோயிலில் சுவாமி தரிசனம் முடிந்ததும் சிறிது நேரம் அமர்ந்த பிறகே நாம் வீட்டிற்கு புறப்படுவோம். அப்பொழுது இந்த ஏழு சிரஞ்சீவிகளின் அருளும் கவசம் போல நம்முடன் துணையாக வரும். வீட்டிற்கு வந்ததும் விளக்கு ஏற்றி நம் வேண்டுதல்களை நினைத்தால் அது அப்படியே ஆகட்டும் என சிரஞ்சீவிகள் ஆசிர்வதிப்பர். தீப விளக்கின் சுடரில் லட்சுமியும், ஒளியில் சரஸ்வதியும், வெப்பத்தில் பார்வதியும் இருப்பதாக ஐதீகம். விளக்கேற்றும் போது மனதில் உள்ள பொறாமை, ஆசை, கோபம் எனும் தீய குணங்கள் ஒழியும், ஞானம் பிறக்கும். தீபத்தின் சுடர் எப்பொழுதும் மேல் நோக்கியே எரியும். அதைப் போலவே விளக்கேற்றுபவர்களின் மனம் உயர்ந்த சிந்தனையையே கொண்டிருக்கும்.